Praise the Lord. சங்கீதம் 65 2ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று தாவீது இப்படியாக சொல்லுகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன், மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் நம்ம அநேக காரியங்களை ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்தி சோர்ந்து போயிட்டோம். சிலர் சொல்கிறீங்க, என் ஜெபம் கேட்கப்படவே இல்லை, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவே இல்லை என்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஒருபோதும் உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் அல்லல் தட்டுவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நிச்சயமாக அதற்கான பதிலையும் தருவார். உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் குறைந்து போக வேண்டாம். தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய ஜெபங்களை ஏறெடுங்க. அவர் நிச்சயமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நீங்கள் நம்புங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார்.